ஆனா ஆவன்னா ஈனா. ஏ பெரியவனே, ஏ சின்னவனே, ஏ தொர. சப்பா, தினமும் நீதாம்மா ஊரையே எழுப்புத. காலையில இந்த பையன் எங்க போனான்னு தெரியல. இனி பாரு, ஏழு மணிக்கெல்லாம் இட்லி அவிச்சிட்டலான்னு வருவான். இட்லி அவிச்சிட்டு ஒரு பையில திங்க காணல. ஏ சாரணி, அடி அவன் கிங்ஸ்டன் எங்க? அண்ணனும் காலையிலே போயிட்டாமே, வயலுக்கு போயிட்டானே என்னமோ தெரியல. அவன் சின்னவன் சின்ன அண்ணன் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான்?
இடி சொல்ல, தண்ணி பிடிக்க போறியோ?
இன்னைக்கு காலையில இவங்களை இன்னைக்கு ஏவி தான் விட்டுருக்கேன், கண்டுக்காம வாட்டி.
இடி சரி சொல்லு, தண்ணி பிடிக்க போயிட்டு இருக்க.
எனக்கு காலையிலே பிரஷரை ஏத்துறானே.
இசை, தண்ணி பிடிக்க போற?
ஆமால, இப்ப உனக்கு என்ன வேணும்? யாமல இப்படி ஆவி ஜீவனா நீ வாங்கிக்கிட்டு இருக்க? இல்ல, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுக்கேன்.
தண்ணி பிடிக்க போயிட்டு இருக்கா?
யாமல, இல்ல யாமல, அது தெரியல, நான் தண்ணி கொடுத்ததுல தூக்கிட்டு போறேன்.
அவனை தூக்கி தட்டு மாட்டே.
இல்ல கோத்த கலப்பாதல, இல்ல மறுபடியும் மறுபடியும் சொல்ல வச்சுக்கூடாத. திருட்டு பையன், கோழி திருட்டு பையன்.
இடி தண்ணி பிடிக்க போய்கிட்டு இருக்கா?
அத்தி பயங்கரமா பிரச்சனை ஏத்துறானே. இவன் பிறந்த ஊர்ல இருந்து நம்ம பிறப்போமா? இல்ல சத்தியமா சொல்றோம்ல, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துறோம்ல.
இடி தண்ணி பிடிக்க போற?
இருல, நான் எங்க அம்மைய கூட்டிட்டு வரேன்.
இடி தண்ணி பிடிக்க போற?
ஐயோ பாவம், இன்னைக்கு இவ்வளவு போதும் விட்டுற.
அது என்னமோ தெரியலடா, இந்த புள்ளைகிட்ட வம்பு இருக்கலன்னா அன்னைக்கு இந்த பொழுதே எனக்கு நல்லாவே இருக்காதுடா.
அந்த பிள்ளை உன்னை மானங்கட்ட கேள்வி கேட்குது, உனக்கு வெக்க மானம் கூட இல்ல. அது எவ்வளவு சின்ன பிள்ளை, அது போய் உன்னை போய் வாழை போலன்னு கூப்பிடுது.
கூப்பிட்டுட்டு கூப்பிட்டுட்டான், அவ கழுத்தை தாலி கட்ட போறேன் தானே.
ஆஹ் உன்னை கெட்டுட்டு தான் அந்த பிள்ளை மறு சொல்லி பார்க்கும்.
ஏய், அவன் அம்மா எனக்கு கொடுத்தாலும் சரி கொடுக்காம போனாலும் சரி, அவ கழுத்துல நான் தாலி கட்டிடுவேன்டா.
இங்க பாரு, நம்ம ஊர்ல நீ பார்த்த மாதிரி ஊர்ல விட்ட பையனெல்லாம் பார்க்கானுவ. அந்த பிள்ளை உன்னை கெட்டுறது.
எத்தனை பேர் பார்த்தாலும் சரிடா, அவளுக்கு நான் தான், எனக்கு அவதான். சரி சரிடா, அந்த தெருக்கு போயிருப்பா, அவ பார்த்துட்டு வருவோம்.
ஏ சின்னவனே,
நான் உங்க அம்மா கூப்பிட்டாவல,
இட்லி திங்க கூப்பிடுவாங்க. ஏமா வாரேம்மா, ஒரு சின்ன வேலை இருக்கு வாரேன்.
ஏ தங்க புள்ள வந்து சாப்பிட்டுட்டு போயா.
இப்படி ஒரு புள்ளை பெத்து வச்சுட்டு உங்க அம்மையும் உங்களை தாங்குதா பாரு.
டேய், எங்க அம்மாடா.
ஐயா ராசா, ஐயா ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போயா, வெறும் வயிறா சுத்திக்கிட்டு இருக்க.
என் அம்மா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குமா, நான் முடிச்சிட்டு வாரேன்.
ஐயா எந்த வேலை முடிக்கதா இருந்தாலும் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போயா. வெறும் இருபத்தஞ்சு இட்லி தான் திம்ப, அதை தின்னுட்டு போயா.
இருபத்தஞ்சு இட்லியா?
அடையாளப்பட்ட வேலை கண்ணு போட்டா மூளை தோட்டி எடுத்துக்கிட்டேன் பாத்துக்க. ஐயா ராசா, சரி அம்மனுக்கு பிடிக்குமேனு எள்ளு பொடி உளுந்து பொடி எல்லாம் திரிச்சு வரைக்கும் வச்சிருக்கேன் ஐயா.
ஏமோ கோழிக்கறி
வைக்காம இருப்பான ஐயா, ஏதோ கோழிக்கறி வச்சாதான் கூட ஒரு பதினஞ்சு இட்லி திம்ப, அது வைக்கலன்னா திங்க மாட்டியா. என் புள்ள வெறும் வயிறா கடந்து விடுவானே.
நீ ஏன் இடுதடி மாதிரி இருக்கன்னு இப்ப தெரியுதுடா.
ஏமோ ஏமோ நீங்க இட்லி எல்லாம் எடுத்து வைங்க. அம்மா இருபத்தஞ்சு போதாது, ஒரு நாற்பத்தஞ்சா எடுத்து வைங்க. நான் இப்போ வந்துடுவேன், உங்களுக்கு சின்ன வேலை இருக்கு.
என் ராசா என்ன ஓட்டமும் சாட்டமா இருக்கான்.
உங்க புள்ள எங்க போறான்னு தெரியாது.
விளையாடப்பட்ட பயல, என் புள்ளை பார்த்து கண்ணு போட்ட கண்ணை நோண்டி விட மாட்டேக்க. ஏல மூத்தன ரெண்டரையும் பாத்தியா?
ஆ, பாக்கல.
ஐயோ ஐயோ, அவங்கள தேடி தட்டல விடணுமே. அவனும் எந்த தெருல கிடக்கான்னு தெரியலையே. ஏ பெரியவனே, ஏ தோர,
அப்புறம் தெருல வேற என்னடா விசேஷம்?
நம்ம பேச்சமா இல்ல உன் கூட படிச்சால பேச்சமா, அவளை பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்களாம் தெரியுமா?
இல்ல அந்த பிள்ளைக்கு கல்யாணமா?
ஆமா, அந்த பிள்ளைக்கு கல்யாணம் தெரியுமா? அந்த பிள்ளை தான் இருபத்தி மூணு வயசு ஆகுத.
இருபத்தி மூணு வயசு ஆயிட்டாப்ப எனக்கு. நம்ம கூட படிச்ச பிள்ளைக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும் போதுதான் நம்ம வயசே நமக்கு தெரியுதுடா.
அப்புறம் நம்ம செல்லி பிள்ளை இல்ல மாயாண்டி இழுத்துக்கிட்டு ஓடிட்டாலாம்ல.
இழுத்துட்டு ஓடிட்டாளா? ஏ அந்த பையனை நம்பியாடா ஓடனா?
ஆமா, போன வாரம் நம்ம தெருல என்ன சண்டை தெரியுமா?
அட சக்கா, பெரிய சண்டை நம்ம தெரியல.
சண்டைன்னா சண்டை, அவ்வளவு சண்டைடா. நீ இல்லாம போயிட்ட தெரியுமா? உன் தம்பில சாரன்னு என்ன உசில் அடிச்சான் தெரியுமா?
நான் இல்லாம போயிட்டேனே, அவ்வளவு சண்டை போட்டாங்களோ?
சண்டைன்னா வெட்டு குத்து வரைக்கும் போயிட்டு. ஆமா, என் புள்ளைய எப்படி இழுத்துட்டு வரலான்னு அவ வீட்லயும், உன் புள்ளைய போய் என் பிள்ளை இழுத்துட்டு வந்துட்டான் பாருன்னு இவிய வீட்லயும் ஒரே சண்டை. ரெண்டு நாள் தெருல ஒரே கொண்டாட்டம் தானே.
அப்போ தெருல ஒரே ஜாலின்னு சொல்லுங்கடா. நான் இல்லாம போயிட்டேன். என் தம்பி ஒண்ணு என்கிட்ட சொல்லலையே.
எங்க பாதி சண்டையே அவனாலதான்.
அட்ரா அட்ரா கேட்கும் போது நல்லா இருக்க. என்னடா பண்ண நினைச்சேன், ஊர்ல சண்டைன்னா என் தம்பி இல்லாம இருப்பானா? என் தம்பி இருப்பான். எங்க அண்ணன்
அவனும் உண்டு, ஆனா அவன் தப்பிச்சுட்டான், உன் தம்பி மாட்டிக்கிட்டான்.
எங்க அம்மா உண்டுல ஆக்கிருப்பாவல.
பின்ன உங்க அம்மா விட்டு இப்பவளா எப்பா என்ன சண்டை தெரியுமா?
அரிசி முறுக்கு வாங்கலையா? அரிசி முறுக்கு.
என்ன வடிவு பாட்டி முறுக்கு வைக்க போறியா?
இல்ல, அதிரசம் வைக்க போறேன்.
சரி பாட்டி, அப்படியே லட்டு சேர்த்து வித்துருங்க.
காலவாணி போயிடுவேன்.
பாட்டி ரெண்டு முறுக்கு தந்துட்டு போறது.
இந்த கான்ஸ்டபிளுக்கே இவன் இந்த வரத்து வரான். இவன் மட்டும் எஸ்சி ஆயிட்டாமன்னா அத்தி ஊர்ல ஒரு பொம்பளையில இருக்க முடியாத. பிள்ளையில பெத்து போடச்சோன்னா ரவுடி பயிலெல்லாம் பெத்து போட்டிருக்கா அந்த தங்கம்.
முறுக்கு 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 முறுக்கு.
அத்தி இன்னைக்கு நான் வியாபாரம் பார்த்த மாதிரி தான் போயிருவோம்.
அப்புறம் வேற நம்ம தெருல என்னடா இருந்தது? ஒரு வாரம் டியூட்டி போட்டாங்கடா. நான் எப்ப எஸ் ஆவேன், டியூட்டி டயத்துக்கு பாக்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டா.
டேய், நீ எப்பண்டா எஸ்ஐயாவ?
ட்ரைனிங் போயிட்டு இருக்கேன்டா. கூடி சீக்கிரம் நான் எஸ்சி ஆயிருவேன். எஸ்சி ஆனதுக்கு அப்புறம் பாடா இந்த மாவட்டமே என் கண்ட்ரோல் தான்டா இருக்கும். எப்படி பாருடா, எஸ்ஐ டிஎஸ்பி கமிஷனர். இந்த கான்ஸ்டபிள மட்டும் தாண்டிட்டேன்னு வச்சுக்கையா, அப்புறம் பாரு என் ஆட்டத்தை.
டேய், நீ ரெண்டு வருஷமா இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்க. என் ஃப்ரெண்டு ஒரு கான்ஸ்டபிள்னு சொல்ல எனக்கு அசிங்கமா இருக்குடா. ஒரு எஸ்ஏ, ஒரு டிஎஸ்பி, ஒரு கமிஷன் சொன்னாதான்டா எனக்கும் கெத்தா இருக்கும்.
இங்க மாதிரி உன் தம்பி கூட சேர்ந்து நான் திருட போறேன், பாதி இடத்துல மாட்டிக்கிட்டேன். இதே நீ கமிஷனரா இருந்தா நாங்க தப்பிச்சிருவோம்ல.
சீக்கிரம் கமிஷனர் ஆயிடுவேன்டா.
ஆமாடா ஆமாடா, ஆனா உன் உடம்பு வாக்குக்கே உன்னை கமிஷனர் ஆக்கியிருக்கலாம்டா.
எங்க அம்மா தினமும் கறியும் சோறும் போட்டு வளர்க்காங்கடா எங்களை.
அதானே உங்க வீட்டு கோழியா ஆடா, ஊரா விட்டு ஆடு கோழி தானே, நல்லாவே சாப்பிடலாம்டா.
இங்க பாருங்க, உங்க தம்பிட்ட சொல்லி வைங்க. அவன் சேட்டை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. அப்புறம் எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன். இல்ல கை காலை நொறுக்கி விட்டுறேன் சொல்லிவிட்டேன்.
அப்படியாம்மா? சரிம்மா, நான் அவனை சத்தம் போட்டு வைக்க.
நடிக்காதனே, உன் நடிப்புல எனக்கு தெரியும். இங்க பார், உன் தம்பி இதுக்கு மேல என்கிட்ட வாலாட்டுனா எங்க அம்மைய பத்தி தெரியும்ல. நானும் ரெண்டு குடும்பம் எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டு சாவுது, ஊருக்குள்ள கேவலப்படுதுன்னு எதுவுமே எங்க அம்மா கிட்ட சொல்லாம இருந்தா உன் தம்பிக்கு வாழ்த்தனம் அதிகம் சொல்லி வச்சுக்கிட்டேன்.
எம்மா இவர் போலீஸுங்க தான் மறந்துடாத.
ஆமா, என்ன திருட்டு பையன்.
சரி விடுறா விடுறா பாத்துக்கலாம். சரி சரி போ போ, நான் என் தம்பிட்டு சொல்லி வைக்க.
இந்த பையனுக்கு மானம் சூடு ரோசம் எதுவும் கிடையாது. ஓ, இவங்களை திட்டதுக்கு வார்த்தையே இல்ல.
எட்டு உங்க அக்காவுக்கு சடங்கு வச்சுட்டாவளா?
இவன் இப்படிதானே தெரிஞ்சு இவங்கிட்ட இருந்து வாய் கொடுக்க வந்தோம் பாரு.
எடு உங்க அக்காவுக்கு சடங்கு வச்சாச்சான்னு கேட்டேன்.
ஏன் நீ என்ன சீரா செய்ய போற?
ஓன் சடங்குக்கு செய்வோம்ல.
ஏலே, எம்மா, ஏலே, என் கோத்த கிளப்பிட்டு போறாதல.
பார், உனக்கு நான் தான் சீர் செய்வேன்.
இல்ல, எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன்.
சரி சரி உங்க அம்மா கிட்ட சொல்லிடுனா.
அத்தி இன்னைக்கு தெருவுல ஏழரை நடக்கும்.
டே உனக்கு பண்ணி சடங்கு.
செருப்பு பிஞ்சிர மவனே.
டேய் டேய் அந்த பிள்ளை உன்னை மௌனேன்னு சொல்லிட்டுடா.
சாரிம்மா,
அம்மாவா? தேடிப்பட்ட பையல, நான் உனக்கு அம்மாவாடா?
சடங்கு எப்போன்னு கேட்டாலும் கோவப்படுத, அம்மான்னு சொன்னாலும் கோவப்படுத, நானும் என்னதான் பண்ணிட்டேன்.
செத்துல செத்துல நீ.
Thank you. அதுக்கு முன்னாடி உன் சடங்குக்கு சீர் செஞ்சுட்டு சாவலான்னு முடிவு பண்ணிட்டேன். திருடியாத நான் உனக்கு சீர் செஞ்சிருவேன்.
உனக்கு தான் உழைக்க தெரியாதடா, திருட மட்டும் தானே தெரியும். இருல, நேத்து எங்க வீட்டு கோழி திருந்தவன் நீ தானே?
யோ எட்டி நாளா இல்லட்டி. எப்பா
அட எடுபட்ட வேலை, என் வீட்டு கோழி தின்னுட்டு என்கிட்ட ஏப்ப விட்டு காட்டுதல நீ.
எட்டி திருடியாவது நான் சீர் செஞ்சிருந்தேன் என்ன?
இருல, எங்க அம்மையை நான் கூட்டிட்டு வரேன்.
இலே இன்னைக்கு ஏழரை குட்டிரோல புழுக்க.
ஆனா உங்க அம்மா கிட்ட ஜெயிக்க முடியாத.
எங்க அம்மா இருக்கிற வரைக்கும் எங்களை யாரும் அசைக்க முடியாதுடா.
கிங்ஸ்லி, அந்த புள்ள ஏழ்றைய கூட்டிட்டு அவிய அம்மா கரவிய வாராவல.
டேய் நம்ம எஸ்கேப் ஆயிருவோமா?
எங்க எஸ்கேப் ஆவ? அவிய அம்மா அங்க பத்திரக்காளியா வந்துகிட்டு இருக்காவலடா.
விட்றா விட்றா பாத்துக்கலாம்டா பாத்துக்கலாம், விடு விடு விடு.
எவ அழகா பிள்ளை பெத்து விட்டுருப்பா. ரோட்ல போவோம் கெண்டல் அடிக்கிறானே பிள்ளை பெத்து விட்டுருக்கா அந்த தங்கம். அடி தங்கம், வெளியில வாடி.
நீ போலீஸ்னா இந்த பார், அத உன் ஸ்டேஷன்ல வச்சுக்க வச்சாட்டேலாம்.
இப்ப என்ன என்னன்னு கேட்க?
நீ யார்ல என் பிள்ளைக்கு சீர் செய்யறதுக்கு?
டேய், இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும்னு நினைக்கேன்டா.
டேய், எங்க அம்மைக்கு சிக்னல் குடுறா, இந்த பொம்பளை அறுத்து கிழிச்சிரும்.
கூட்டிட்டு ஓடி வரேன்.
என் பிள்ளைக்கு சீர் செய்ய பெரிய சடங்கு சரி செய்வடா செய்வேன். அப்ப ஏன் இந்த தம்பி பிள்ளை இருக்குதே, எதுக்கு இருக்குது?
அதான் கேட்க, எதுக்கு இருக்கானுவ?
டேய், நேத்து முந்தானத்து ஒண்ணும் உன் தம்பி சேர்த்து எங்க வீட்டு கோழி திருட்டு போயிருக்கானுவ. திருட்டுக்கார பையன் இவனோட என் பிள்ளைக்கு சீர் செய்ய போறானுவலாம். ஏய், எவாடி என் பிள்ளைய பேசுறது? எவாடி பேசுறது?
ஆகா, இதுக்கு செம கச்சேரி இருக்கும் இருக்க. என்ன சண்டை அப்படியே ஆரம்பிச்சிட்டோம்? இல்லடா, இப்பதானே சண்டை ஆரம்பிக்குது. அப்ப ஜாலிதான்.
அட ஏடப்பட்டவளே, யாரு புள்ளைய யாரு பேசுறது? நீ பேசுறதுக்கு என் புள்ளைய நான் பெத்து வளர்த்திருக்கேன். நான் சிங்கத்தை பெத்து வச்சிருக்கேன்டி. புள்ளைய பக்கச்சனா திருட்டுக்கார பிள்ளைய பெத்துட்டு நீ எல்லாம் வாய் பேசுத. யார் பிள்ளைக்கு யார் பேசுறது? உனக்கும் என் குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. உன் பையன் கொஞ்சம் கண்டிஷன் பண்ணி வை. புள்ளைய பெத்து வச்சிருக்க பிள்ளை நீ. வேணும்னா உன் புள்ளையில இமயமலையில கொண்டு வச்சு பொத்தி பொத்தி வாழ. அழகு போல புள்ளையில இருந்துச்சுன்னா பையனை பார்க்கத்தான் செய்வானுவ. பாப்பா கொண்டு நோண்டிடுவேன். எவன் கஷ்டப்பட்டு அழகா பிள்ளை பெத்து விட்டுருப்பான், போய் பின்னாடியே போய் சுத்திட்டு வான்னு அனுப்பி விட்டுருக்க நீ. என் பிள்ளையில பார்க்கத்தான் செய்வானுவ. என்னடி பண்ணுவ நீ? தனவட்ட பச தனவட்டா, இன்னைக்கு ஏமாவே வரட்டும். இன்னைக்கு உன் பையனா என் பையனா மோதி பார்க்கலாம். மோதி பாப்போம் மோதி பாப்போம். எப்பவுமே என் பிள்ளை தாண்டி ஜெயிப்பானுங்க.
எம்மோ பாசிக்குமா, நான் சாப்பிட்டு வந்து பாக்கட்டா?
இல்ல சின்ன குட்டி போயா போ, போய் சாப்பிட்டு போ. ஏடு பட்டல எப்படி ஒரு சாத்திங்க விட மாட்டேன் காலுவேன். நாளுக்கு நாள் இவ்வளவு அராஜகம் நாளுக்கு நாள் பெருகிட்டுல போகுது.
வாரியா சாப்பிட்டதுக்கு
இலை கோத்த கிளப்பாம போயிடல.
பாட்டி எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கட்டும், நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாவா?
இல்ல உனக்கு வெக்கமான சூடு இல்லையால?
நானே சண்டை போடுதேன், உங்க அம்மா தான் சண்டை போட்டாங்க, உங்க அம்மைக்கு தான் வைக்க மனசு கூட இல்ல. நீ வா, நம்ம சாப்பிட்டு வந்துருவோம்.
டேய், இன்னும் ரெண்டு வருஷம் தான் என் படிப்பு இருக்குது. இந்த ஊருக்கே நான் வரமாட்டேன்டா. படிச்சு முடிச்சிட்டு சரி இந்த ஊர்ல கால் எடுத்து வைக்க கூடாதுப்பா.
வாரியா, எங்க வீட்டுல இட்லி சட்னி எல்லாம் இருக்கலாடா, எள்ளு பொடி எல்லாம் இருக்காம்ட.
என் புள்ளைய மேல நீ பேச கண்டே கொண்டு ஆர்த்து போடுவேன் பாத்துக்க. புள்ளையில பெக்கச்சனா பொறுக்கி பெத்த வச்சுக்கிட்டு நீ வாய் பேசுற. நீ உருப்படியா நீ உருப்படியான்னு கேட்க. உனக்கு பொறாம. உனக்கு மூணு பொம்பளை பிறக்கும் போது எனக்கு மூணு ஆம்பளை பிறந்துட்டுன்னு உனக்கு பொறாம. ஆமா பொறாம. புள்ளை பெத்தா நல்லா பெக்கணும். இப்படி இடிதடி மாதிரி ரவுடி பையில மாதிரி வளர்க்கப்படாது. இங்க பாரு, என் புள்ளையில கண்ணு வச்ச உன் நொல்லி கண்ணை நோண்டி எடுத்து போடுவேன் பாத்துக்க. அது என் பையனுக்கு சுத்தி தான் போடணும். பாய் மட்டை கண்ணு போட்டுட்டாலே தினமும் என் பிள்ளைக்கு சுத்தி தான் போடுறேன். இருந்தாலும் இந்த பாய் மட்டை கண்ணு போடுறது மட்டும் குறைக்கவே மாட்டேக்கா. என் பிள்ளைல நாளுக்கு நாள் மெலிஞ்சுக்கிட்டே போறானுவ. மெலிஞ்சுக்கிட்டு போறானுங்களா? நான் பார்த்த வரைக்கும் ஊதிக்கிட்டு தானே போறானுங்க. இவனுங்க மெலிஞ்சுக்கிட்டு போறானுங்க. இங்க பார்த்தங்க நீ பேசக்கூடாது. உங்க அம்மைக்கு எனக்கு தான் சண்டை சரியாமா? நீ ஓரமா நின்னுக்க. ஆடு பக குட்டி ஓரவா. என்னைக்கு நாளும் என் வீட்டுக்கு வாழற பொண்ணு தானே? கொடுத்தா உன் வீட்டுல பொண்ணு கொடுப்பேன் பாரு இந்த திருட்டுக்கார பயல்களுக்கு. அதுக்கு தான் ஆசை ஆசையா படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு. என் பிள்ளை படிச்சு பெரிய ஆளாக்க போறேன். இந்த திருட்டுக்கார பயலுக்கு கெட்டு பாரு காணாம கண்டுட்டு இருக்காங்க. என் பையனை விட்டுருவானுங்க. இந்த கம்மார் சிங்கக்குட்டி விட்டுருவான். இடிதடி மாதிரி பிள்ளை வச்சுக்கொண்டு பெருமை பேசிக்கிட்டு அலையாத. நீயும் பீத்து உடனே யார் வேண்டான்னு சொன்னா?
என்னடா தம்பி இன்னைக்கு சண்டையில காரச்சாரமே இல்லையே. அதான் நான் சப்புன்னு இருக்கேன். ஏமோ சண்டை பத்தாது.
அடே அண்ணன் மார்களா, உங்க வாயை வச்சுட்டு சும்மா இருங்கடா. உங்க வேலை தினமும் இந்த தெருல அக்க போரு.
அது வேற உங்களை தங்கம். நம்மள தினமும் சண்டை போட்டா அந்த ஊரே நம்மளை பார்த்து பயப்படும்.
போனே என் கூட ஒரு பிள்ளை விளையாட வர மாட்டேங்குது.
இப்ப பார், தெருவில் உள்ள அத்தனையும் உன் கூட விளையாடும்.
எடுபட்ட பையன அடுத்த பிளான போட்டாங்க. டேய் சொட்டி எண்ணிடுவேன்.
உங்க வீட்டு கோழி ரொம்ப ருசியா இருந்துச்சு தெரியுமா?
எம்மா, நம்ம கோழி வந்து நம்ம கலவான் இருக்கான். ஆசாசியா வளர்த்தனே பாவிப்பட்ட பயில்வ இப்படி நாசமா பிறகு தின்றுக்கானுவல. நான் ரேஷன் கடையில தவமா கண்ட ரேஷன் அரிசியும் தவடியும் வாங்கி கொண்டு போட்டு குளு குளுன்னு வளர்த்து விட்டா இப்படி வெட்டி தின்றுக்கானுவல.
ரொம்ப பெருத்துட்டுனா ஒரு கோழி ருசி இல்லாம போயிடும். அதான் பதமா பார்த்து பக்குவம் பண்ணிட்டோம்.
வீட்டுல ஒரு ஆடு வளர்க்க முடியல, கோழி வளர்க்க முடியல. என்னோட பையன் கண்ண பட விட மாட்டேங்கானுங்க. எழுக்கத்த கிளி மாதிரி நாங்க எப்ப வெட்டி திங்கலான்னு நாங்க வளர்த்தா இவனுக்கு அதுக்கு முன்னாடியே வெட்டி வாயில போட்டுதானுங்க. இல்ல, இன்னைக்கு நான் விட போறதில்ல. இன்னைக்கு எல்லாரையும் கூட்டு போய் ஒட்டுமொத்த ஊரையும் கூட்டு போய் பக்கத்து ஸ்டேஷன்ல போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
ஏன் உள்ளூர்ல கொடுக்கல?
உங்க அண்ணன் தானே எஸ்ஐயா இருக்கான், எப்படி கேஸ் எடுப்பான்னு தெரியாது. திருட்டுக்கார பையன்கிட்டே கூட நான் கேஸ் கொடுப்பேன். பக்கத்து ஸ்டேஷன் தான் நான் கொண்டு கொடுப்பேன். அங்க கூட என் குழந்தை வந்தா போலீஸா இருக்கான். சுத்தி சுத்தி ஐயோ, இவங்க கூட ஜீவனம் பண்ண முடியலையே. இருத்தாங்க உனக்கு இருக்குதே. உள்ள போங்கடி, இந்த கழுக்கற பையில கண்ண படாதீங்க. இருங்களே, உங்களுக்குலாம் இருக்குதே.
நீ சாப்பிட வரியா?
டேய், கொண்டுங்க பாத்துக்க.
கோழிக்கறி நல்லா இருக்குதா வரியாமா?
நீ ஏன் நக்கிட்டு போ.
சரி, ஏதோ உனக்கு தரலான்னு பார்த்தோம்.
தங்கா, உன் பையன வாயை குறைக்க சொல்லு. டா, அவனுக்கு என்ன பேசினானுவே? என் பையல எல்லாம் பொறுப்பா பேசினானுவே. சாப்பிடவான்னு கூப்பிட்டது ஒரு குத்தமா? என் பையல சாப்பிடவான்னு கூப்பிட்டதுக்கு உன் பையனுக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்க. ஏதோ சின்ன வயசுல இருந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணா வளர்ந்துருக்குவ, அந்த ஆசை பாசத்துல கூட கேட்டிருக்கலாம்ல. இங்க பாரு தங்கம், நீயும் உன் புள்ளையிலும் பண்ற அராஜகம் நாளுக்கு நாள் அதிகமா போயிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு ஒருத்தன் வராமலா போயிருவான்.
அது எப்பவுமே நான் தான், நானே தான், நானே தான். ஆக்கவும் நானே, அழிக்கவும் நானே.
என் பிள்ளை எங்க வச்சு வளர்த்தா தானே. வாங்கடி. உங்க அம்மா கிடக்க, அவ அப்படித்தான். வாமா, ஒரு வாய் சாப்பிடுவாமா? இந்த ஊர்ல அழகான பிள்ளைய ஒருத்திதான், கண்ணுக்கு லட்சணமா இருக்கா. என் மூணு பையில யாராவது ஒருத்தனுக்கு இந்த பிள்ளைய கெட்டி வச்சிடணும்.
இடி சாப்பிட வரியா?
இலே, மறுபடியும் மறுபடியும் நீ என்ன வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்க சொல்லிவிட்ட.
இடி சாப்பிட வேதனை போயிடும்.
யாருல சும்மா இருல, போல நீ.
ஏம்மா அந்த பிள்ளை சாப்பிட கூப்பிடுங்கம்மா.
இல்ல போலதுல கோபப்படுதுல.
இடி சாப்பிட வரியா?
டேய், செருப்பு கட்டிச்சிட போல.
இடி சாப்பிட வரியா?
இல்ல போல.
இடி சாப்பிட்டா என்ன?
வராதுல, அப்படியே ஒளிஞ்சில்ல. இல்ல அந்த பிள்ளை கோபப்படுத்தாத போ.
இடி வார என்ன?
அம்மா படுத்துறானே. டேய் போல.
அம்மா, தென தென இந்த ஊர்ல இதே கச்சேரி தான். ஊரான்னு கேட்க இல்ல தெரியாம தான் கேட்க, இது ஊரான்னு கேட்க. அம்மா, ஐயோ பேங்குக்கு நேராயிட்ட. இவங்க சண்டையை பார்த்து பார்த்து நான் தினமும் ட்ரெயினை விட போறேன். ஐயோ ஐயோ ட்ரெயினுக்கு நேரம் ஆயிட்ட, போவோம். எப்பா ஸ்கூலுக்கு போயிட்டாரா?
அம்மா உன்னை அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தா. வயசுக்கார பிள்ளைகள் இருக்க வச்சுட்டு போறேன்னு என்ன ஒரு துணி அவளுக்கு கிடையாது. சரிம்மா பாத்து போ. ஒரு இடையில வீட்டுக்கு வந்தா சாவி அப்ப கதவுல வச்சுட்டு போறேன். ஆ
ஆ சரிங்கப்பா.
அப்ப வயலுக்கு போறேன்.
வா. அம்மா, என்ன வயிறு வலிக்கு. அம்மா, அம்மா, வடி பாட்டி, ஐயோ, லட்சுமி அக்கா. இல்ல, தங்கத்தை வீட்டுக்கே போயிருவோம். தங்கத்தை, தங்கத்தை, ஐயோ தங்கத்தை தீ காணுமே. வயிறு வலிக்கு. அத்தை,
நல்ல தூக்கத்தை எழுப்பிட்டான். என்ன
அத்தை இருக்காவளா?
அத்தை எதுக்கு தேடி வந்திருக்க?
இல்ல, எங்க அம்மா ஊருக்கு போயிருக்காவ, அதான்.
சாப்பாடு எதுவும் வேணுமா?
இல்ல, அது எங்க அப்பா வச்சுட்டாவ.
அம்மா தங்கச்சி கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருப்போம்னு நினைக்கிறேன். வீட்டுல ஒருத்தர் இல்ல. என்னன்னு சொல்லு, ஸ்கூல்ல கொண்டு விடணுமா?
இல்ல.
வேற என்ன?
இல்ல, ஒண்ணும் இல்ல. அத்தை எப்ப வருவாங்க?
ஏன் அது ஏன் அப்படி நெளிஞ்சுக்கிட்டு வர? காய்ச்சல் அப்பல உனக்கு?
இல்ல, சரி நான் அப்புறமா வரேன்.
ஒரு நிமிஷம் இரு. இந்தா இந்த துண்டை கட்டிக்க.
இல்ல, நான் வீட்டுக்கு போறேன்.
உங்க அம்மா இல்லல்ல, நான் போய் உங்க அம்மா கூப்பிட்டு வரேன். இதை கட்டிட்டு உள்ள போய் இருந்த வரேன்.
இல்ல.
நீ வெளியில போக கூடாது, சொன்னா கேளு. உள்ள வா.
இல்ல, ஒரே இட்ட போயிரும் எங்க வீட்டுக்கு.
சொல்றல, உள்ள வா. சரி உள்ள போய் உட்காரு, யாரையும் பார்க்க வேண்டாம்.
ம்.
என்ன பண்ண? அம்மா வேற ஆஸ்பத்திரிக்கு இருக்காங்க. எங்க மாமாக்கு பக்கத்து ஊர் தானே. சரி ஒரு எட்டு போய் கூட்டு வந்துடும். என்ன அம்மைங்க? ஐயோ இவ வரியா? நீ முதல்ல வெளியில போ. வெளியில போகணுமா? சொன்னா கேளு, போயிட்டு போறவா போ. நான் உள்ள போய் தூங்க போறேன். உள்ள போகாத, சொன்னா கேளு, வெளியில போ. ஏல அப்புறம் அந்த தங்க நட்சத்திரத்துல போய் கொஞ்சம் பச்சை ஓலை எடுத்துட்டு போ. எதுக்குன்னு உன்னதான் செய்ய முடியல. சரி நான் வீட்டுல போய் சாப்பிட்டு போறேன். உள்ள போனா கோலை தச்சுவேன், வெளில போல. இவனுக்கு என்னாச்சுது?
அம்மா, அம்மா,
அடப்பாவி, மூஞ்சி போய் பேத்துறேன். போட வெளியில. நான் சின்ன மாதிரி பச்சை ஓலை எடுத்துட்டு வரேன், போ. இ- அ- அ- அப்படின்னா போடா, நாலஞ்சு ஓலை வெட்டிட்டு வா போ. ஆ, சரிண்ணே.
எனக்கு பயமா இருக்கு.
நான் உங்க அம்மா போய் கூப்பிட்டு வரேன்.
இல்ல, நீங்க போகாதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
பயமா இருக்கா? சரி, உனக்கு தாப்பா போட்டுக்க, நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
இல்ல, வேண்டாம்.
இல்ல, நான் போய் கூப்பிட்டு வரேன். என்ன என்னாச்சு? வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஆ, இல்ல.